பட்டலந்த அறிக்கை பாராளுமன்றத்திலே சமைக்கப்பட்டிருக்கிறது. அது இவ்வளவு காலமும் தூசு தட்டாமல் இருந்து இப்பொழுது இந்த ஜேவிபி அரசு வந்தவுடன் அது பாராளுமன்றத்திலே கொண்டு வந்திருக்கிறது. உண்மையிலே நாங்கள் அதை வரவேற்கிறோம். அதே நேரத்திலே எண்பத்தி மூன்று கலவரம் ஏற்படுத்தப்பட்டது இந்த வெலிக்கடை சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்டு அதன் எதிரொலியாகத்தான் அந்த எண்பத்தி மூன்று கலவரத்தின் பின்னணியிலே இயக்கங்களுக்கு எங்களுடைய இளைஞர்கள் சாரசாரையாக சென்ற வரலாறு இருக்கிறது. ஆகவே ஒரு கேள்வியை நான் இந்த அரசாங்கத்திடம் கேட்க விரும்புகின்றேன். இந்த இதை நீங்கள் பாராளுமன்றத்திலே கொண்டு வந்தது போல இந்த எண்ப எண்பத்தி மூன்று கலவரத்திலே ஜே ஆர் ஜெயவர்தனா தல தலைமை பொறுப்பிலே இருக்கின்ற போது, ஜனாதிபதியாக இருக்கின்ற போது வெலிக்கடை சிறையிலே காடையர்கள் வெளியிலிருந்து உள்ளழக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அவருடைய உடல்கள் எங்கே புதைக்கப்பட்டென்று கூட தெரியாமல் இருக்கிறது. ஆகவே இந்த அரசு நியாயமாக செயல்படுமாக இருந்தால் இந்த வெலிக்கடை படுகொலையையும் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே இந்த ஆரம்பத்திலே இந்த வெலிக்கடை படுகொலை இந்த வட்டலங்கா பிரச்சனைகளுக்கெல்லாம் அது கூடுதலான இழப்புக்களை கூடுதலான உயிர் இழப்புகளை சந்தித்த இந்த எண்பத்தி மூன்று கலவரம் இது வந்து வரலாற்றிலே முதன்மை இடத்திலே தான் படுகொலைகள் செய்யப்பட்டது, சித்திரவதைகள் செய்யப்பட்டது. ஆகவே இதை இந்த அரசாங்கம் உடனடியாக விசாரணையை கொண்டு வந்து அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்று தெரியாவிட்டாலும் ஒரு நியாயத்தை படிப்பிக்கின்ற, நியாயத்தை வெளிக்கொண்டு இருக்கின்ற ஒரு செயல்பாட்டை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று நான் எனது மக்கள் சார்பாக, இந்த வெலிக்கடையிலே மரணித்த மக்கள் போராளிகள் சார்பாக நான் ஒரு நியாயத்தை இந்த அரசாங்கம் இதிலே வரலாற்று ரீதியான இந்த படுகொலை விசாரித்து நீதி வழங்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த ஏற்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. புதிதாக வந்த அரசு அரசியல் கைதிகள் விடுதலையில் விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை நாங்கள் கோருகின்ற போது அரசியல் கைதிகளை இல்லை என்று சொன்னார்கள். இப்பொழுது நேற்றைய தினம் அரசியல் கைதிகள் விடுதலை சம்பந்தமாக அது நாள் எடுக்கும் என்ற ரீதியிலே அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். ஆகவே அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு ஒத்துக்கொண்டிருக்கிறது. நான் நினைக்கின்றேன் இந்த தேர்தல் காலங்களிலே இப்படியான கருத்துக்களை இவர்கள் சொல்லுகின்ற காரணங்களாக எடுக்க முடியும் என்று நான் நினைக்கின்றேன். பல அந்த தேர்தல் காலங்களிலே டிசிசி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடைபெறுகிறது, என்ன தேர்தல் காலங்களில் என்னென்ன செய்ய போகிறோம் என்ற விடயங்களை எல்லாம் இந்த அரசு செய்ய முனைகிறது. அவை பாராளுமன்றத்திலே கூடுதலான ஆசனங்களை பெறுவதற்கான நோக்கத்தோடு அவர்கள் எப்படி செயல்பட்டார்களோ அதே போல வடக்கு கிழக்கிலே கூடுதலான சபைகளை கைப்பற்ற வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்படுவது போல தெரிகிறது. அதன் நிலைப்பாடுதான் இன்றைக்கு வெளிப்படையாக ஒரு ஒரு அமைச்சர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். அரசியல் கைதிகள் இருக்கிறார்கள், அவர்களுடைய விடுதலை உடனடியாக நடக்காது என்று சொல்லியிருக்கிறார்கள். இதே அரசாங்கம் பாராளுமன்ற தேர்தல் நடக்கின்ற போது அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்படுவார்கள், ஜனாதிபதி எலெக்ஷன் நடக்கின்ற போது அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்படுவார்கள் என்றெல்லாம் இந்த புதிய அரசும் புதிய ஜனாதிபதியும் மிக ஒட்ட வழியிலே தங்களுடைய கருத்துக்களை சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது அவருடைய கருத்துக்கள் மாறி மாறி சொல்லுகின்ற விடயங்களாக இருந்தாலும் கூட அரசியல் கைதிகள் சிறையிலே பல வருடங்களாக இருக்கிறார்கள் என்பதை இந்த அரசு ஒத்துக்கொண்டிருக்கிறது. அவர்களை உடனடியாக விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்னிறுத்தி இருக்கிறேன்.